Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அச்சு முறுக்கு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம மைதா மாவு எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மைதா மாவு எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்காக சர்க்கரை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா முட்டை எடுத்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறோம். இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா அழகாக நல்லா எந்த அளவுக்கு கிளறுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு கிளறிக்கணும். மாவை வந்து நல்லா கெட்டியாக இல்லாமல் நல்லா லூஸாக இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு திரி திரியாக இல்லாமல் நல்லா மை மாதிரி வர அளவுக்கு நல்லா கலக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணும். அப்போ தான் மாவு வந்து ஸோ இது இல்லாமல் கட்டி கட்டி இல்லாமல் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பிடிச்சி நல்லா கிளறி நல்லா மாவு நைஸாக வர மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பஜ்ஜி போடுற மாதிரி இந்த மாதிரி மாவை நல்லா நைஸாக வர அளவுக்கு கலக்கணும். மைதா மாவுனால நல்லா அப்படியே திரி திரியாக வரும். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா லூஸ் ஆக்கி விட்டு நல்லா நம்ம அந்த கம்பியில் வச்சு எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா லூஸாக இந்த மாதிரி நீங்களே பாருங்களேன். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா கலக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கலங்கி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் மாவை நல்லா கலக்கி எடுக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதனால் நல்லா மாவை அந்த மாதிரி நல்லா லூஸாக வர மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கணும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க முட்டையும் சர்க்கரையும் நல்லா கரையிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டான சுவையான அச்சு முறுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்களேன் எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கணும். ம் இந்த அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கணும். நீங்களே பாருங்களேன், கொஞ்சம் கூட கட்டி இல்லை பாருங்களேன். அந்த அளவுக்கு நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம நல்லா கலக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிட வேண்டியதுதான். அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் கோல்டு வின்னர் எண்ணெயை இந்த அளவுக்கு ஊற்றி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அச்சு வைக்கிற அந்த கம்பியை எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெயில் வச்சு சூடு ஏற்றிக்கணும் கம்பியை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு ஒவ்வொன்றா அச்சு வச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக அச்சு வச்சு அழகாக எடுத்தோம்னா டேஸ்ட்டான சுவையான அச்சு முறுக்கு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக வச்சு தொட்டு சாப்பிட்லாம். அழகாக இந்த மாதிரி அழகாக ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக. இந்த மாதிரி டேஸ்ட்டான அச்சு முறுக்கு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அச்சு முறுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க சாப்பிட்லாம். Thank you Thamim lovely.